அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் வந்து PG-TRB exam வந்து கால்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து டென்டேட்டிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் ஆயிடுச்சு, இன்னும் கால்பர் வந்து வரல. ஸோ கால்பர் வந்து எப்போ வரும், அதே மாதிரி சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுதா இல்லையா, நம்ம எப்படி படித்தா 150க்கு ஒரு 110 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம், 125 மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி மேஜர் வந்து எப்படி படிக்கணும், சைக்காலஜி வந்து எப்படி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும், இது எல்லாம் போக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக அந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்பப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் போது நீங்களுமே வாட்ச் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து PG-TRB exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கால்பர் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கால்பர் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. ஆனால் எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து சொல்லியிருக்காங்க. மே மாதம் வந்து கால்பர் இருக்கும், ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா கால்பர் வந்து எப்போனாலும் வரலாம். இந்த வீடியோ ஷூட் பண்ணி இருக்கக்கூடிய நேரத்தில் கூட வந்து அவைலபிளாக வரலாம். அதனால் ஸோ படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி ஜாப்பை வந்து கன்ஃபார்ம் ஆக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்மளுமே வந்து டிஆர்பி போர்டுக்கு கால் பண்ணி கேட்கும்போது வந்து சிலபஸ் வந்து ஃபுல்லாக மாறப்போகிறது கிடையாது. லிட்டில் பிட் கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25%லேருந்து ஒரு 30% வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் வந்து சேர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் சிலபஸ் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகாது. ஒரு மீடியமாக என்ன சிலபஸ் வேணுமோ தற்போது உள்ள ஸ்கூல் புக் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சேஞ்சஸ் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து கட்டாயம் உண்டு. அதன் அடிப்படையில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். எல்லாருமே நினச்சிட்டு இருக்கீங்க ஸ்கூல் புக்கை படித்தா பாஸ் பண்ணிடலாம், அதே மாதிரி 10th புக்கை மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக அசால்ட்டாக வந்து படிக்காமல் இருக்கீங்க. ஸோ அந்த அசால்ட் எல்லாத்தையுமே வந்து தூக்கி தூரம் போட்டுருங்க. படிக்கக்கூடிய நீங்கள் தெளிவாக படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்த ப்ராசஸ் என்னவோ அதை வந்து நோக்கி பயணம் செய்யலாம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 100 கொஸ்டின் இருக்கும். 100க்கு ஒரு 35+ இல்லைன்னா 45+ நம்மளால் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அப்படி இல்லை நான் வந்து ஆல்ரெடி படித்ததை வச்சு நான் படிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டே பாஸ் பண்ணல அப்படின்னா மெயின் பேப்பரில் நம்ம என்ன படித்து எக்ஸாம் ஸ்கோர் பண்ணாலுமே வந்து ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டு தான். அதையுமே வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ படிக்கும் போதே தெளிவாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னால் என்ன, அதுக்கு என்ன பேட்டர்ன் இருக்குது, அதை நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி மேஜருக்கு என்ன பேட்டர்ன் இருக்குது அதை என்ன தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி நமக்கான ஜாப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு. ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து இப்போ +1 புக்கு வந்து டெஸ்ட் போயிட்டு இருக்குது. +1 முடிஞ்சதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 புக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த புக்கை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வந்து நம்ம தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். அதனால தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து நல்லா படிங்க. அதே மாதிரி கால்பர் வர்றதுக்கு முன்னக்கூட்டி தமிழ் தகுதி தேர்வை வந்து படித்து முடிச்சிடணும். கால்பர் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மேஜர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதன் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வை வந்து கால்பர் வாரத்துக்கு முன்னக்கூட்டியே வந்து நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து மார்க் வந்து அதிகமாக கெயின் பண்ண முடியும். அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து மேஜரை வந்து நல்லா படிக்க டைம் கிடைக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தமிழ் தகுதி தேர்வு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் டெஸ்ட்டு. மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது, 110 மார்க்கு. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் அடிப்படையில் 110 வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 110 நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பேசிக்கில் இருந்தே நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் 6 to 12 வரைக்குள்ள எல்லா புக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் மேஜர் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் புக்ஸை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா லெசனுமே நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம போக போகிறது டீச்சர் வேலைக்கு, அதனால எல்லாமே வந்து நமக்கு தெரியணும் ஸ்கூல் புக்கிலேருந்து, அதை வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ botany, zoology, history, geography, physics, chemistry, commerce, economics, physical director grade 1, அதே மாதிரி கணினி பொறியியல், இந்த மாதிரிலாம் டாபிக் இருக்குது. கணினி பயிற்றுனர், இந்த மாதிரி சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ இதில் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. இப்போ பாட்னி, சுவாலஜி இருக்குது அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாட்னி லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சுவாலஜி மேஜர் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள சுவாலஜி லெசன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Commerce எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Commerce அப்படின்னா நீங்கள் +1 +2 புக்கு மட்டும் நல்லா படித்தா மட்டும் போதுமானது. அதே மாதிரி எக்கனாமிக் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து எக்கனாமிக் லெசனை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முக்கியமானது. அதே மாதிரி கணினி பயிற்றுனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர், அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 110க்கு ஆவரேஜாக வந்து ஒரு 95+ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி வந்து 110 கொஸ்டினுக்கு நம்மளால் நல்லா படிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கான்ஃபிடென்ட் இல்லாமல் சும்மா ஜஸ்ட்டு என்னதை எழுத என்னத்தை படிக்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து தெளிவோடு படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 30 கொஸ்டின் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. எஜுகேஷன் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து கல்வி உளவியல் நம்ம பிஎடில் வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கல்வி அறிவியல் அறிஞர்களை வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு மேற்கோள்கள் அதே மாதிரி கூற்றுகள் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து முக்கியமானது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை வந்து நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதே மாதிரி நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து சைக்காலஜியில் 30க்கு 30, 30க்கு 25 மார்க் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா current affair GK. Current affair GK பொறுத்த மட்டும் வந்து நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், டெய்லி நியூஸ் பேப்பர் எல்லாமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் அன்றாட தினங்களில் நடக்கக்கூடிய நடைமுறைகள் அதே மாதிரி முக்கியமான அப்டேட் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ 110 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேஜர் கொஸ்டின் வந்து கவர் ஆகுது. 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர் வந்து கவர் ஆகுது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி உளவியல் இருந்து கேட்காங்க. முக்கியமான கல்வி உளவியலாளர்கள் வந்து நம்ம ஸ்கின்னர், அதே மாதிரி கோத்தாரி கல்விக்குழு, RMSA, RU ரம்சா ரூசா, அதே மாதிரி SSA, இந்த மாதிரி கல்வி ஸ்கீம் எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதை நம்ம தெளிவாக படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 110க்கு ஒரு 95+ ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கொஸ்டின் இருக்குது. 10 கொஸ்டினுக்கு ஒரு 5 மார்க்கோ 8 மார்க்கோ நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து 30 கொஸ்டினுக்கு ஒரு 25 கொஸ்டின் வந்து நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான மார்க்கை வந்து தரும். அதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது வந்து டெய்லி நியூஸ் பேப்பரில் அன்றாட நாட்களில் நடக்கக்கூடிய முக்கியமான கல்வி திட்டங்கள், அது வந்து ஸ்கூலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, அதே மாதிரி மேல்நிலை கல்விக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா, கல்லூரி கல்விக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து முக்கியமான கல்வி திட்டங்கள் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கீம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி இப்போ மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 95 கொஸ்டின் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா 95 மார்க் ஆச்சு. சைக்காலஜியில் வந்து 30க்கு 24 25 போட்டோம் அப்படின்னா அது ஒரு 25 மார்க் ஆச்சு. கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 மார்க்குக்கு ஒரு 5 கொஸ்டின் போட்டோம் அப்படின்னா டோட்டலாக வந்து 125 மார்க் ஆச்சு. ஈஸியாக வந்து நம்மளால் சேஃப் சோனில் வந்து ஜாப்பை வந்து கைப்பற்றிடலாம். அப்போ நம்ம படிக்க வேண்டிய ஒரே வேலை வந்து இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், கரண்ட் அஃபேர் படிக்கணும், Education Psychology படிக்கணும், இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஆனால் இப்போவே இருந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளாலையுமே வந்து ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி அட்டன் டு அட்டன் வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மிக மிக முக்கிய தகவல். அதே மாதிரி காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இப்போ இருந்து படிக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் போக வாழ்த்துக்கள். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஆல்ரெடி Test Batch எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே இருக்குது. So PGTRB physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade 1 இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Test Batch material வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, Contact Number இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB preparation பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.